அன்னைக்கு அவர் மருந்து வைத்திருந்தால், உடலும் சீரா இருந்தால் என் கேப்டனை எதிர்கட்சி.
இனிமேல் இருக்கிற காலத்திலயாவது அவங்க பையனையாச்சும் கேப்டனுடைய இதுவா அவரை அவரை கொண்டு வரணும்.
மக்களை சம்பாதிச்ச ஒரே தலைவர் யாரு? என் கேப்டன் தான்.
மிஸ்ஸஸ் பிரேமலதா vijayakanth தலைவி அவர்களுக்கு தொண்டன், அடிப்படை தொண்டன் என்ற உறுப்பினர் நான் சொல்றேன். தாவேக்கால கூட்டணி வைங்க. நீங்க தம்பி தம்பின்னு கூப்பிடுறீங்க, அந்த தம்பி உண்மையான தம்பியாண்டா தாவேக்கால கூட்டணி வைங்க. இன்னைக்கு captain vijayakanth அவர்கள் வந்து அவர் நினைச்சிருந்தா வந்து பதவிக்கு ஆசைப்பட்டிருக்கலாம், பணத்துக்காக ஆசைப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு ஏடிஎம்கேல வந்து அதி ஏடிஎம்கேல வந்து இன்னைக்கு சீட்டு கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து ஒரு சில சீட்டு வந்து தொகுதி வந்து குறைபாடாக இருந்தது எங்க கேப்டனுக்கு. இருந்தா கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட்மெண்ட். அன்னைக்கு இருபத்தெட்டு தொகுதியை வந்து வின் பண்ணாருங்க. எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாருங்க. உட்கார்ந்தார்ல, போதா குறைக்கு வந்து உடல்நிலை வந்து குறைவு ஏற்பட்டு போச்சுங்க. இன்னைக்கு இதே வந்து ஜெயலலிதா அம்மா வந்து சிஎம் இருந்தாங்க. அவங்க இறந்துட்ட பிறகு போட்டா போட்டி, அவங்க கட்சிக்குள்ள போட்டா போட்டி கூவத்தூர்ல வந்து அழைச்சிட்டு போனாங்க. எம்எல்ஏக்களை அடைச்சு வச்சிட்டாங்க. அன்னைக்கு கேப்டனுக்கு வந்து உடல்நல குறைவு. அன்னைக்கு அவர் மருந்து வைத்திருந்தால், உடலும் சீரா இருந்தால் என் கேப்டனை எதிர்கட்சி இருபத்தெட்டு எம்எல்ஏ வச்சுக்கிறாரு எதிர்கட்சி தலைவரா. அன்னைக்கு துணை போகிற யாரும் இதே சட்டமன்றத்துல இதே சிஎம் வந்து ஜெ ஜெயலலிதா பார்த்து கேட்டாரு, எல்லாத்துக்கும் நான் துணை போக மாட்டேன். ஒரு சில விஷயத்த அவர் ஆணித்தரமா புட்டு வச்சாரு. மற்ற கட்சிக்காரங்க எதிர் கட்சிக்காரங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? vijayakanth நாக்கா மடிச்சுட்டு வந்து பேசாருன்னு சொன்னாங்க. ஏன் அவருடைய வந்து ஆதங்கம் ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியல. ஏன் கூட்டணி கட்சியில எல்லாத்துக்கும் நான் துணை போக முடியுமா? முடியுமா? இது கடையில தான் கேப்டன் அவர்கள் வந்து உடல்நல குறைவா மறைந்தாங்க. அன்னைக்கு இதே எடப்பாடியார் வந்து ஜெயலலிதா ஆட்சி, சிஎம் வந்து எங்க டாக்டர் ஜெயலலிதா புரட்சி தலைவி ஜெயலலிதா ஆட்சி. கோர்ட்டுல வந்து ஆட்சி அடிச்சு வச்சுறாங்க, எம்எல்ஏ ஃபுல்லா அடிச்சு வச்சிட்டாங்க. என்ன பண்ண முடியும்? கேப்டன் உடல்நல குறைவாகிறாரு, என்னங்க?
எடப்பாடியாரு சசிகலா காலில் விழுந்தாங்க, நீங்க வாங்கினாரு, சீட்டு வாங்கினாரு. இது ஆணித்தரமான உண்மைங்க, உண்மைங்க, ஆணித்தரமான உண்மைங்க. என்னுடைய வேண்டுகோள் தேமுதிக மிஸ்ஸஸ் பிரேமலதா vijayakanth தலைவி அவர்களுக்கு தொண்டன், அடிப்படை தொண்டன் என்ற உறுப்பினர் நான் சொல்றேன். தாவேக்கால கூட்டணி வைங்க. நீங்க தம்பி தம்பின்னு கூப்பிடுறீங்க, அந்த தம்பி உண்மையான தம்பியா இருந்தா தாவேக்கால கூட்டணி வைங்க, வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
நாங்க பூந்தமல்லியிலேருந்து வரோம். ஆம், என் பேர் கவிதா. கவிதா என் பேர் கவிதா. ஆம், கேப்டனை வந்து நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை. ஸ்கூல் படிக்கிற வயசுலேருந்தே அவர் படம்னா எல்லாமே நாங்கள் பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் இறந்தப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ரெண்டு நாலு நாளும் அழுதுகிட்டே இருப்பேன். இப்பயும் அவருடைய பாட்டெல்லாம் கேட்டால் எனக்கு அழதான் வரும். ஆஹ் எல்லாத்துக்குமே அவர் இறந்ததுல இருந்து அவர் அந்த ம- அப்ப எங்களால வந்து பார்க்க முடியல. ஆனா ஃபர்ஸ்ட் வருஷம் நினைவு நாளுக்கும் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி அவருடைய பிறந்த நாளுக்கும் நான் வந்திருக்கேன். இப்ப ரெண்டாவது வருஷம் நினைவு நாளுக்கும் நான் வந்திருக்கேன். ஆஹ் இனிமேல் எப்போ எப்போ வேணாலும் அவருக்கு எது இருந்தாலும் நாங்க இங்க வருவோம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நான் அதே மாதிரி நான் வேண்டிக்கிட்டு போவேன். எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நான் வேண்டிக்கிட்டு போறதெல்லாம் எனக்கு அது வந்து நடக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இங்க வந்து போனாலே. எனக்கு என்னுடைய கஷ்டத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு ஒரு கோவில் ஆஹ் ஒரு கோவில் போல ஒரு ஃபீல் இருக்கும்.
ஒரு கோவில் போன ஒரு ஃபீல் இருக்கு.
ஏ- ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருக்கு இங்க. அது நல்லாவே தெரியும். நம்ம மனசார நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது தெரியும். ஆஹ் எல்லாரும் எது சொன்னாலும் நான் அதெல்லாம் பெருசா யோசிக்க மாட்டேன். ஆனா எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பார்ப்பேன், எப்பயுமே வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்கேன் நானு.
நமக்கு ஒரு கடவுள் மாதிரி தான் இவரும்.
ஆமா,
ஒரு மனசு ஒரு ரிலாக்ஸா ஒரு நல்லா இருக்கு.
அவரை நடிகரா பிடிக்கும். இப்ப வந்து அவர் வந்து ஒரு கடவுளா நினைக்கிற மாதிரி அவர் பண்ண நல்ல விஷயங்கள், அவர் எவ்வளவு பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு.
எவ்வளவு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அவர் இருக்கும்போது அவரோட
ஆஹ் அதுக்கு முன்னாடி வரையும் யாரும் வந்து இந்த அளவுக்கு அவரை பெருசா நினைக்கல, மதிக்கல, அவரை விட்டுட்டாங்க.
மதிக்கல, தெரியல.
இனிமேல் இருக்கிற காலத்திலயாவது அவங்க பையனையாச்சும் கேப்டனுடைய இதுவா அவரை அவரை கொண்டு வரணும்.
அவரோட இடத்துக்கு அவரை கொண்டு வரணும்.
அதுதான் மக்கள் வந்து அவருக்கு செய்யற ஒரு பெரிய நன்றி கடனா இருக்கும். அவரு
வரது இந்த கூட்டம்லாம் இல்ல, அவருக்காக வந்துட்டு எல்லாருமே அவங்களுக்காக அவங்க பையனுக்காக நின்று அவங்க பையனை அந்த இடத்துல கொண்டு வரணும்.
ஆமா, ஒரு ஒரு வருஷமா வரும்போதெல்லாம் இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எல்லாம் அப்படியே இவ்வளவு மக்கள் இங்க வராங்களே அப்படின்ற மாதிரி தான் அவரு அப்படியே ரொம்ப மனசுக்கு இதுவா இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் மனசுல அவர் வந்து இருக்காரு, இடம் பிடிச்சிருக்காரு. இப்ப ஏற்பட்ட மனுஷனை வந்து இனிமே ஒரு நாள் நம்ம பாப்போமானே தெரியல, அந்த வாய்ஸ் அதெல்லாம் கேட்போமானே தெரியல.
தெரியல.
ஆனா எப்படி சொல்றது, அஹ் இதுக்கப்புறமா மக்கள் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க பையனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்கன்னா அவருக்கு செய்த பெரிய, அவருக்கு செய்த எல்லாரும், மக்கள் செய்த எல்லாரும் அவருக்கு ஏதோ ஒரு இது செஞ்சுட்டாங்க பாவமா. அது என்ன எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவரை விட்டுட்டாங்க.
அவரோட இடத்துல
இப்ப வந்து அதை வந்து இவங்க பையனை கொண்டு வந்து அந்த இடத்த வந்து கொடுக்கணும். அப்பதான் கேப்டனுக்கு செஞ்ச மரியாதையா நன்றி கடனை அதெல்லாம் வந்து கடவுளே நம்மளுக்கு இது பண்ண மாதிரி இருக்கு இப்போ.
என் பேரு வெண்ணிலா. நான் ரிஷிவந்தியம் தொகுதி. எங்களோட தொகுதியில அவர் எம்எல்ஏவா இருந்தாரு. ஸோ சின்ன வயசுல இருந்து அவரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்களோட தொகுதியில இருக்கும்போது நான் தூரத்துல இருந்து தான் பார்த்திருக்கேன். ஸோ ரொம்ப கிட்டத்துல இருந்து பார்க்கல. எங்களோட தொகுதியில இருக்கும்போது அவர் நல்ல நிறைய நல்லது செஞ்சிருக்காரு. நிறைய எங்க ஊர்ல நல்ல குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதுல இருந்து, தையல் மிஷின் கொடுக்கறதுல இருந்து நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அப்பத்துல ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நான் இங்க இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ அவங்க பையன் வந்துட்டு அவரோட இடத்துல இருந்து அவரை வந்துட்டு அந்த அண்ணாவை கொஞ்சம் அவங்களோட இதுல கொண்டு வரணும். ஸோ அதுதான், மற்றபடி வேற எதுவும் இல்லை.
சார், நான் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தொகுதி. இது இப்போ தலைவர் கேப்டன் அவர்களை இரண்டாவது பூஜை வந்து தலைவரை பார்த்தா ஒரு மகிழ்ச்சி தான் எப்பயுமே. மற்ற அரசியல்வாதிலாம் பணத்தை சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா எங்க தலைவர் அப்படி இல்லை. மக்களை சம்பாதிச்ச ஒரே தலைவர் யாரும் எங்க கேப்டன் தான். சம்பாதிச்சது எல்லாமே மக்களுக்கு கொடுத்த போன ஒரே தலைவர் தான். அதுக்கு சாட்சி தான் இங்க கூடியிருக்கிற மக்கள் அனைவருமே. எப்பயுமே இங்க வந்தாவே எங்களுக்கு சந்தோஷம். ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் தான் தலைவரோட முகத்தை பார்த்தாவே எங்களுக்கு சந்தோஷம் தான். அவருக்கு சம்பாதிச்ச போன போது போன சொத்து அவர் இந்த மக்களை தான். என்றும் அவரை நினைவில் எப்பவுமே நாங்கள் இருந்து கொண்டே இருப்போம்.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா. நாங்க மேற்கு சென்னை மாவட்ட மகளிரணி மகளிரணி துணை செயலாளர் பிஜே புவனேஸ்வரி.
இப்ப கேப்டன் வந்து மறைஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுதுமா, அவருடைய நினைவு எப்படி இருக்கு? அதை மறந்துருக்கீங்களா?
ரெண்டு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, இருபது வருஷம் ஆனா கூட இந்த கூட்டம் குறையாது. அந்த அளவுக்கு நாங்க கேப்டன் மேல பாசம் வச்சிருக்கோம். அவர் இறந்த மாதிரியே தெரியல. ஆனா நாங்க இது குரு பூஜையா தான் நினைக்கிறோம், நினைவு நாளா நினைக்கல. அவர் இருக்காரு, எங்க தான் கருடனா வந்தாரு. கருட சேவை பறந்தது பாத்தீங்களா, கருடனா வந்திருக்காரு. அதனால வந்து நாங்க இறந்ததாவே நினைக்கல.
அண்ணியினுடைய செயல்பாடு எப்படிமா இருக்கு அன்னைக்கு அப்புறம்?
நல்லா சூப்பரா பண்றாங்க, நல்லா இருக்கு.
கடலூர் மாநாடுக்கு நீங்களாம் வருவீங்களா?
கண்டிப்பா வருவோம். நாங்க எல்லாமே எப்படி, நாங்க எல்லாம் எல்லாம் ஒண்ணு கூட வருவோம்.
வற்புறுத்துவீங்களா மகளிர் அணி எல்லாம் சேர்ந்து?
ஆ வருவோம் கண்டிப்பா.
ஆ, நான் முடிச்சிடறேன்.
கண்டிப்பாண்ணா. Thank you.
எங்க அண்ணனை பார்க்க வந்துக்கிறோம் காஞ்சிபுரத்துல இருந்து.
அவர் இருக்கிற அந்த வாழ்ந்திருக்கிற ஊர்ல நோய் நொடி இல்லாத எல்லாருமே நல்லபடியா இருக்கட்டும். vijay vijay கூட்டணியே நிக்கணும். அவர் நிக்கணும், அவர் தேர்தலுக்கு வரணும், அவர் வரணும், ஜெயிக்கணும்.
நாங்க போடுவோம்.
அவர் நாங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவோம், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.